ஆகாரம் இல்லாமல் நான் வாழக்கூடும், அன்பே உன் பேரை சிந்தித்தால். தீக்குச்சி இல்லாமல் தீ மூட்டக்கூடும், கண்ணே நம் கண்கள் சந்தித்தால். நான் என்று சொன்னாலே நான் அல்ல நீதான், நீ இன்றி வாழ்ந்தாலே நீர் கூட தீதான். உன் சுவாச காற்றில் வாழ்வேன் நான். என்னை காணவில்லையே நேற்றோடு, எங்கும் தேடி பார்க்கிறேன் காற்றோடு, உயிர் ஓடி போனதோ உன்னோடு. அன்பே நான் நிழலில்லாதவன் தெரியாத, என் நிழலும் நீ என புரியாத, உடல் நிழலை சேரவே முடியாத. அன்பே அன்பே நடை போடும் பூங்காற்றே பூங்காற்றே, வா வா என் வாசல்தான் வந்தால் வாழ்வேனே நான். Thank you, dear all.